ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் திங்கக்கிழமை காலையில் இருந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் நம்ம வேலைகள் வந்து ஆரம்பித்தாச்சு. நைட்டு 11 மணி வரைக்கும் நமக்கு ரெஸ்ட்டே இல்லாத வேலைகள் தான். அந்த வேலைகள் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பப்போ சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து 6 மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சதுமே வந்து தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க, இருட்டாக இருந்ததுலேயே அந்த டைம்லேயே வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாச்சு. கரெக்டாக ஒரு 7 மணி வரைக்கும் தண்ணி எடுப்போம். நான் எடுப்பேன். அதுக்கப்புறம் மகா பையன் யாருனாலும் சேர்ந்து அப்படி மாற்றி மாற்றி எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்ததுக்கப்புறமா டைம் வந்து பார்த்துட்டே தான் இருப்பேன். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அந்த வேலையை நிறுத்திட்டு அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளானிங்கில் தான் போயிட்டு இருக்கும். இன்றைக்கி வந்து தண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறமா சப்பாத்தி வந்து போடுறதுக்கு வந்துட்டேன். பச்சை பயிறு இருக்குல்லையா, அதை வந்து குக்கரில் கொஞ்சம் ஒரு 2-3 பூண்டு பழம் சேர்த்து வேக வச்சுட்டு அது ஒரு 5-6 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா மசிச்சு எடுத்து வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு வதக்கி கொஞ்சமாக சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்து நம்ம அந்த கிரேவி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அது கூடால சப்பாத்தியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது ஏற்கனவே சனிக்கிழமை வாங்கியிருந்த மீன் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதை வந்து இன்றைக்கி காலையிலே குழம்பெல்லாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் எடுத்து வந்து ஃப்ரீசரில் இருந்ததுனால தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பக்கத்தில் புளியும் ஊற வச்சுட்டேன். இனி வந்து நான் சாப்பாட்டுக்கு தண்ணி வந்து ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு போகிறேன். இப்போ வந்து நம்ம பிளான் பண்ணி எல்லா வேலைகளையும் இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அன்றைக்கி அந்த நாள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நாளைக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தூங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம யோசித்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அடுத்த நாள் அந்த வேலை வந்து ரொம்பவே கரெக்டாக நடந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பிளான் பண்ணி எல்லா வேலைகளுமே நான் வந்து பார்த்துட்ருக்கேன். இப்போது சாப்பிட்றதுக்காக ஒரு 3 சப்பாத்தியும் ஒரு கிண்ணி நிறையா நம்ம வந்து அந்த பச்சை பயிறு கிரேவி வச்சோம் இல்லையா, அதையும் எடுத்தாச்சு. சாப்பிட்ற டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 8:30க்குள்ளே நடந்துட்டு. ஏன்னா மகளுக்கு வந்து இன்றைக்கி எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் அவள் வந்து 8:15க்கெல்லாம் போகணும் அப்படின்னா காலைல 8 மணிக்கெல்லாம் சாப்பாடு பண்ணி அவளுக்கும் கொடுத்துட்டு நானுமே வந்து சாப்பிட்ற மாதிரி ஆகிட்டு.
இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா 2 சப்பாத்தியும் கொஞ்சம் கிரேவியும் மிச்சம் இருந்தது. அதையெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து ஒதுக்கி வச்சாச்சு. சாப்பாட்டுக்கு அரிசியும் போட்டாச்சு. இனி வந்து நம்ம கொஞ்சம் மிச்சம் பாத்திரம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கிச்சன் எப்போவுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அப்பப்போ 1-2 பாத்திரம் சேரும்போது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ நிறைய பாத்திரங்கள் சேர விட்டுட்டோம் அப்படின்னா தான் நமக்கு கை வலிகளுமே வந்து கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்குது. அதனால் அப்பப்போ 1-2 பாத்திரம் சேரும்போதே க்ளீன் பண்ணிடணும் அப்படின்ட்டு ரொம்ப கவனமாக இப்போ இருந்துகிட்ருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் கழுவணும். அந்த மசாலா வந்து ரெடி பண்ணி குழம்பெல்லாம் கரைச்சி வைக்கணும். இந்த மீன் குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்சிடும். இந்த வேலைகள் எல்லாமே ஒரு 10 மணிக்குள்ளே முடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குளிச்சுட்டு வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இன்றைக்கி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி போகுது அப்படிங்கிறத வீடியோ முடிகிறது வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப நாளாக வந்து சோம்பேறித்தனமாகவே இருந்துட்டோம். அதனால நமக்கு எந்த யூஸுமே இல்லை. இன்றைக்கி எப்படியாவது நம்ம வந்து நினச்சபடி ஒரு 4-5 ப்ளவுஸாவது தச்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் காலையிலே வந்து சாப்பாடு எல்லாமே பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு 10 மணிக்குள்ளே அந்த சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நீட்டாக கிளம்பி உட்காந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தையல் மிஷினை விட்டு எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்பப்போ கிச்சனுக்கு ஓடி வர வேண்டிய வேலையும் இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அந்தந்த வேலைகளை அப்பப்போ பார்த்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து ரொம்பவே பாதிக்கிற விஷயமா தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து பக்காவாக எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறதா இருந்தால் எப்படி போவோம், கரெக்டாக ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே நம்ம எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வேலைகளை என்ன தொடரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் கரெக்டாக முடிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 9:30க்குள்ளே நான் வந்து இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டேன். குழம்பு வந்து அப்படியே வந்து எல்லாமே கரைச்சி மீனெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து மீன் வாங்கி கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான வேலை, மறுபடியும் நம்ம அந்த கிச்சன் மேடையெல்லாம் ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த மீனோட ஸ்மெல் வந்து அடிச்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த கத்தி கத்திரி இது எல்லாமே வந்து நீட்டாக நம்ம கழுவி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தான் மனசுக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம வீடுகளில் வந்து இடங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அந்தந்த ஸ்மெல் எதுவுமே வராமல் பார்த்துட்டோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம வீடையும் நம்ம வந்து தூத்து பெருக்கிட்டோம் அப்படின்னா வேலை வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் துணிகள் வந்து நிறையவே சேர்ந்துட்டு இருக்குது. ஒரு 3-4 நாளாக சுத்தமாக துணி துவைக்கலை.
அதனால் அந்த துணிகளும் துவைக்கணும். துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டுடலாம், அது பிரச்சனை இல்லை. அதனால் இப்போ வந்து நம்ம அந்த வீடை மட்டும் நல்லா தூத்து எடுத்துகிட்டு போயிடலாம். நைட்டே பார்த்திங்கன்னா அந்த சேரீ ஓரம் அடிக்கும்போது கட் பண்ணி போட்டிருந்தது, அந்த பாய் விரித்து அதுக்கு மேலே போட்டு சேரீ எல்லாம் மடித்தோம் இல்லையா, அந்த பாய் ஒரு பக்கம் இருந்தது, அது எல்லாமே தூசி தட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நீட்டாக கூட்டி பெருக்கியாச்சு. இந்த தூசி இருக்குது பாருங்கள், இதுதான் எனக்கு மெயின் விஷயம். இந்த டஸ்ட் அலர்ஜினால தான் இந்த வீடு பெருக்கும்போது தூசி தட்டும்போது எல்லாமே வந்து அடிக்கடி கொஞ்சம் தும்மல் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது இப்போ வந்து மெடிசன் பாதி வந்து ரெஸ்ட் எடுத்தது, அந்த மாதிரி நல்லா கிளியர் ஆகிட்டு பரவாயில்ல ஓரளவுக்கு. இருந்தாலும் இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 தும்மல் வரும், மறுபடியும் கொஞ்சம் சரியாகிரும். இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸாக இருந்தோம், நம்ம வந்து அழக்கூடாது, எதையுமே நினச்சி டென்ஷன் ஆகக்கூடாது, அழக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலே நமக்கு அலர்ஜி வந்து பாதிக்காது அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மைண்ட் செட்டில் ஆயாச்சு. இப்போ வந்து வீடெல்லாம் நல்லா நீட்டாக கூட்டி பெருக்கியாச்சு. சாப்பாடும் வந்துட்டு வடித்து எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்பும் நல்லா ரெடி ஆகிட்டு. இனி வந்து இதை எல்லாமே அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம மாடியில் வாஷிங் மிஷின் இருக்கு இல்லையா, அங்கே போய் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 10 மணி ஆகிட்டு. நான் பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா 10 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு. ஆனால் கரெக்டாக அந்த டைமுக்கு முடியலை. கீழே வந்து வேலைகள் எல்லாம் முடிச்சிருக்கேன். துணியெல்லாம் துவைக்க போடணும். இப்போ நைட்டி, சேரீ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்சம் காட்டன் துணிகளாக மட்டும்தான் இப்போ வந்து போட்டிருக்கேன். சேரீ எல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து துவைக்கிறதுக்கு நம்ம எல்லாமே பிளான் பண்ணி வச்சுட்டு அப்படியே போயிட்டோம் அப்படின்னா அடுத்த வேலை நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். இந்த வாஷிங் மிஷின் எடுத்ததில் எனக்கு அது ஒரு ரொம்பவே நல்ல விஷயமா போச்சு. இப்போ வந்து நம்ம பழைய மிஷினில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எடுத்து எடுத்து ஊற்றணும், மறுபடியும் அது துவைச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பாயிண்டை கூட்டி வைக்கணும், மறுபடியும் தண்ணி ஊற்றணும், புழிஞ்சு எடுக்கணும். அது இல்லாமல் அது வந்து காய வச்சு வேறு தராது. பாதி நிறைய பிரச்சனை அந்த வாஷிங் மிஷினில் ரிப்பேர் ஆகிட்டு. அதனால தான் இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து வாஷிங் மிஷின் எடுத்திருக்கோம். இது வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது. இருந்தாலும் நம்ம கையால் துவைக்கிற மாதிரி வரவே வராது. கொஞ்சம் நிறைய அழுக்கெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அப்படியே தான் இருந்த மாதிரி இருக்குது. ஏதோ லைட்டாக போட்டோமா அப்படி மிஷினில் போட்டோமா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து கீழே நம்ம தண்ணி எடுக்கும்போது மேட்டெல்லாம் போட்டு மண்ணில் மிதித்து மிதித்து அந்த மாதிரி அழுக்காவுனா 2 மேட் இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் வந்து நம்ம சர்ப்பு போட்டு ஊற வச்சுட்டு துவைச்சிக்கிடலாம். அது இல்லாமல் வாஷிங் மிஷினில் வந்து கொஞ்சம் போட முடியாத துணிகள் எல்லாம் இருக்குது. ப்ளவுஸில் ஹூக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட உள்ளாடைகள் இருக்குல்ல, அதையும் நம்ம கையால் துவைக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் தனியாக தான் ஊற வச்சு நல்லா சோப்புலாம் போட்டு ப்ரெஸ் போட்டு தேய்ச்சி அலசி காய போட்டுருவேன். அதே மாதிரி இப்போ அந்த மேட்டு வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்காயாவது துவைச்சு அப்படின்னா தான் அதுவும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த காலில் போட்டு மிதிக்கும்போது அழுக்கு அதில் வர வர கஷ்டமாக தான் இருக்குது. அதுவுமே வந்து நம்ம கரெக்டாக பிளான் பண்ணுறோமா அப்படின்னா அதே மாதிரி நடக்கவே செய்யாது. இன்றைக்கி கரெக்டாக இந்த மாதிரி வேலைகளெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு தெளிவான முடிவோடு எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ப்ளவுஸு இதெல்லாமே அலசி முதல்ல காய போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மேட் இருக்கு இல்லையா, அதையும் துவைச்சி காய போட்டேன். இப்போ இதில் வந்து நமக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே போயிடும். அந்த மாதிரி நம்ம டைம் வந்து எப்பவும் பிளான் பண்ணுற மாதிரி நடக்கிறதில்ல. இருந்தாலும் நம்மளோட முயற்சி வந்து எப்படியாவது நம்ம ஒரு 100% பிளான் பண்ணோம் அப்படின்னா அது 50% நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பிளான் அப்படிங்கிறது. இப்போ வந்து அதெல்லாம் காய போட்டதுக்கப்புறமா இந்த மேட்டையும் வந்து துவைச்சி அலசிட்டேன். அதையும் காய போட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து இந்த மிஷினில் வேலை இன்னும் முடியலை. அது வந்து எப்படியும் 1 மணி நேரம் ஆகிரும். தண்ணி எடுத்து அலசி பிழிஞ்சி அது தர்றதுக்கு லேட் ஆகும். அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டும் நம்ம வந்து மிச்ச வேலைகளை பார்க்கணும். குளிச்சுட்டு டெய்லரிங் வேலையை வந்து ஆரம்பிக்கணும். அதனால ஃபோன் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் உட்காந்துட்டோன்னு வைங்களேன், நம்ம டைம் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே முடிஞ்சுது. ஃபோனை வந்து தேவையில்லாமல் நான் இன்றைக்கி எடுக்கவே இல்லை. அப்படியே வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ குளிச்சுட்டு நான் வந்து டெய்லரிங் வேலை பார்க்க வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 11 மணி தாண்டிட்டு 11:30 அந்த டைம் ஆயிட்டு. இப்போ நைட்டு வந்து சேரீ ஓரெல்லாம் அடித்து மடித்து வச்சுருந்தோம் பாருங்க. இது எல்லாமே வந்து பையில் எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இப்போ நம்ம ஒருத்தருக்கே வந்து ஒரு 4-5 ப்ளவுஸு மொத்தமாக தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி தந்தவங்களுக்குள்ள ப்ளவுஸ் அப்படியே இருந்துகிட்ருக்கும். அப்புறம் தைக்கிறதுக்கு மனசே வராது. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு 3 பேருக்குள்ள ப்ளவுஸை வந்து மிக்சிங்காக எடுத்துட்டேன். ஒருத்தருக்கு ஒரு 3 ஃபுல் வாயில் ப்ளவுஸ் எடுத்தேன். ஒருத்தருக்கு வந்து ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் வந்து எடுத்தேன். லைனிங் ப்ளவுஸ் ஒன்று வந்து ஏற்கனவே பாதி தைச்சி போட்டது தான், அதையும் வந்து முடிக்கணும். மறுபடியும் ஒன்று கட் பண்ணி தைக்கணும், அதுவும் எடுத்திருந்தேன். அது இல்லாமல் இன்னொரு ப்ளவுஸும் ஒருத்தருக்கு இருந்தது, அதையும் வந்து கட் பண்ணி தைச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக இதெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம உடம்பையும் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து உட்காந்து தைச்சிடலாம். இன்னுமே நம்ம வெரைட்டி தைச்சா கொஞ்சம் வேகமாக தைக்க தான் செய்யலாம். இருந்தாலும் ரொம்ப நாள் வந்து இந்த டெய்லரிங் வேலை வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பார்க்கல அப்படிங்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் போகும். அது எப்போவுமே தெரிஞ்ச விஷயந்தான். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப நாள் கேப் விட்டதுக்கப்புறமா துணி தைக்கிறதுக்கு உட்காரும்போது இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸாக எடுத்துகிட்டு இருந்தோம் வைங்களேன், சுத்தமாக அன்றைக்கி நாள் வந்து உருப்படவே செய்யாது. அதனால் நான் முதல்ல எடுக்க போகிறது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் எடுக்க போகிறேன். இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே ஆர்வம் வந்துடும். பரவாயில்ல, நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோம், இவ்வளோ ரூபாய்க்கு இன்றைக்கி வேலை செஞ்சுருக்கோம், அப்போ இன்னும் ஒன்று தைப்போம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு ஆர்வம் வரும். அதுக்கப்புறமா அடுத்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு தானாகவே தூண்டுதல் வந்துடும். நம்ம வந்து யாரை நிறுத்த சொன்னாலும் நம்ம நிறுத்த மாட்டோம், அப்படி தான் போயிட்டுருக்கோம். அதனால் நான் வந்து முதல்ல லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைச்சிக்கிட போகிறேன்.
இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறதுல ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. அப்புறம் கீழே இருக்குது பாருங்கள், இதில் ஒரு 3 ஃபுல் வாயில் ப்ளவுஸ் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து நிறைய ஃபுல் வாயில் ப்ளவுஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து முடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு மொத்தமாக கட் பண்ணி வச்சோனாலும் தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் முடித்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2ஓ 3ஓ அதுவும் நம்ம வந்து பெட்டிங் இல்லாமல் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட அப்படியே இருந்த ப்ளவுஸு தான். இப்போ புதுசாக நம்ம சாரியெல்லாம் ஓரடிச்சு எடுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் இன்னும் ஒரு நாளைக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ன மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணிவிட்டு எல்லாமே தைக்க உட்காந்துட்டேன். தைச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மகளும் எக்ஸாம் முடிஞ்சு வந்துட்டா, அம்மாவும் வந்திருந்தாங்க. சரி மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், ஏற்கனவே மீன் குழம்பு வச்சாச்சு, ஆம்லேட் போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஒரு 1:30க்கெல்லாம் கரெக்டாக எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து சும்மா பேசிகிட்டு இருந்தோம். மறுபடியும் வேலைகளை வந்து ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் வேலை செய்கிற மாதிரி இருந்து, அது இல்லாமல் நம்ம சேனலுக்கு வீடியோஸும் வந்து எடிட் பண்ண வேண்டியது இருந்து, அதையும் வந்து அந்த சாயந்தரம் டைமில் எடிட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் மிச்சம் இருக்க வேலைகளை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் விரட்டி தான் பார்த்தேன். ஆனால் அந்த ஃபுல்வாயில் ப்ளவுஸ் இருக்குது பாருங்க, சரியாக சொதப்ப ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி ரப்பர் கிளாத்தில் உள்ளது, தைக்கிறதுக்கே ரொம்பவே கஷ்டம். இப்போ வந்து நம்ம நார்மலான ஃபுல் வாயில் அப்படின்னா கொஞ்சம் சரசரப்பாக இருக்கும், தைக்கிறதுக்கு அப்படியே நல்லா நீட்டாக வரும். இது அப்படி இல்லாமல் வள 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 வளன்ட்டு வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து ஒரு பக்கம் தைச்சோன்னா அது ஒரு பக்கம் போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே கொஞ்சம் மோசமான வேலை தான் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த கிளாத்தை பொறுத்த வரைக்கும். அதே ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் ஒரு 2 ப்ளவுஸ் வந்து தச்சு வைக்கிற மாதிரி இருந்து இப்போ நான் இதில் தச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மேலே இருக்கு இல்லையா, இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் அந்த லேஸ் ஒர்க்கெல்லாம் முடிக்க வேண்டியது இருந்து அதையும் முடித்து உடம்பெல்லாம் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒருத்தருக்குள்ளது. அதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி கட் பண்ணி தைச்சது 2 லைனிங் ப்ளவுஸு, அதுவும் அதில் இருக்க ஒரு சாண்டல் கலரும் ஒரு க்ரீன் கலரு, இந்த ரெண்டையுமே வந்து தச்சு நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து என் மகா வந்து ஊக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டா அந்த லைனிங் ப்ளவுஸுக்கு. அப்புறம் இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு நல்லாவே லேட் ஆகிட்டு 11 மணிக்கு தான் நான் அந்த 2 ப்ளவுஸுமே முடிச்சுட்டு எடுத்து வச்சு தூங்க போனேன். அப்போ அது வந்து இனிமேல் தான் ஹெம்மிங் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ காலையிலே வந்து நாளைக்கு பிள்ளைக்கு லீவு தான் பண்ணி எடுத்து வச்சுருவா, பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆகிட்டு பாருங்கள். 3 ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணோம் இல்லையா ஃபுல் வாயிலில், அதில் ஒன்றே ஒன்று பெண்டிங் ஆகிட்டு. இப்படி தான் ஒரு சில நாட்கள்லாம் மாட்டிக்கிட்டோம். அப்போ நம்ம நிறைய பிளான் பண்ணோம் அப்படின்னா தான் ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாவது முடிக்க முடியுது. அதனால தான் இப்போ இந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம வேலைகள் செய்ய ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக எப்படியாவது முடிஞ்சிடும். இன்றைக்கி இது வரைக்கும் நம்ம வந்து செஞ்சதில் ரொம்பவே திருப்தி தான். இனி அடுத்த நாள் இன்னுமே கொஞ்சம் நம்ம வேலைகளை அதிகமாக செய்கிறதுக்கு பிளான் பண்ணுவோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோவை முடிச்சுக்கிட்டேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வேலை செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.